கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை வந்து மாப்பிள்ளையாக வந்து மாற்றிட்டாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து அப்படியே வந்து எல்லோரும் வந்து ஊர்வலத்தில் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னப்பா கார்த்தி ஊர்வலமே வந்துருச்சு, இப்போ நீ என்ன பண்ண போகிற? ரேவதி பக்கத்தில் வந்து மகேஷ் வந்து உட்கார போகிறான், இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில்வாகனம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் வந்து விட்டுக்கிட்டு இருக்கீங்களே ராஜராஜன் வந்து கேட்குறாப்புல. இதை கேட்டோன்னு வந்து விடுங்க மாமா பார்த்துக்கலான்னு சொன்னோன்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்து செம்மையாக வந்து கோவம் வருது. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரேவதி மட்டும் காரில் வந்து உட்காந்துருக்கால, நீயும் போய் உட்கார்றா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது நான் உட்காரணுமா, அதெல்லாம் சரி வருமா வராதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம மகேஷ் கூச்சப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவள் வேணால் தனியாக போட்டோம் அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து போகலன்னா அப்புறம் என்னடா அர்த்தம், நீ தானடா மாப்பிள்ளை, ரேவதி பக்கத்தில் வந்து உட்கார்றாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அதான் மாப்பிள்ளையே வந்து யோசிக்கிறாப்புல இல்லை அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி மயில் வாங்கின வந்து பேசுகிறப்ப அதெல்லாம் இல்லை அவனுக்கு எதுவும் தெரியாது போய் உட்காரணுன்னே, இது பொண்ணு ஊர்வலம் தான், உட்காரணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தனி கார் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு வேறு லெவலில் கார் இருக்குன்னு சொல்லிட்டு ரேவதி பக்கத்தில் வந்து மகேஷ் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே காரணத்துக்காக வேறு ஒரு காரை வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. இவனுக்கெல்லாம் ஒரு காரை வந்து ஏற்பாடு பண்ணுற வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டேஸ்வரி கடவுளே, நான் வந்து கார்த்தியை தான் வந்து எனக்கு மருமானம் ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி பக்கபலமாக எனக்கு இருக்கணும். என் பொண்ணுக்கு மட்டும் இந்த விஷயம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிச்சுன்னா ராஜாவோட பேரை வந்து மாப்பிள்ளை ஆகக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் யோசிச்சு வச்சுருக்கேங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. கடவுளே நான் எடுக்கிற முடிவை வந்து என் பொண்ணு வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கணும், நீங்கள் தான் அதுக்கு துணையாக நிற்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து ரேவதி மாட்டுக்கு வந்து சிரிச்ச முகமாக இருக்காங்க. ரேவதி கடைசி வரைக்கும் இப்படி சிரிச்சுக்கிட்டே காரில் வந்துக்கிட்டு இருக்கணும்னா கார்த்தி நீ நினச்சாதான் உண்டு, ஏதாவது ஒன்று பண்ணு கார்த்தி. சரிங்க நான் பண்ணாமல் இருக்க மாட்டேன், சாமுண்டேஸ்வரி அத்தையோட வாழ்க்கையும் சரி அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து நான் தீர்த்து வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மாமா பண்ணுறது, கார்த்தி வந்து கடைசி நேரத்தில் வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டா நம்ம வேறு சைடில் ஏதாவது திட்டம் போட்டு வைக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. சரி மாப்பிள்ள நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆர்த்தி வந்து எடுக்க போகிறாங்க போல இருக்குது. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஊர்வலத்தில் அப்படியே கலந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இப்போ வர வர வந்து சாமுண்டேஸ்வரி வந்து எடுக்கிற முடிவெல்லாம் பார்த்தா எனக்கே வந்து சந்தேகமாக தான் இருக்குது. அப்படியா சொல்கிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஒன்றும் தெரியாது, இருப்பினும் வந்து நம்மளை வந்து மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, அதுதான் எனக்கு சுத்தமாக வந்து புரியலன்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்தா யதார்த்தமாக வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து ஒன்றா வந்து ஜோடியாக வந்து நில்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவ்வளோ நேரம் வந்து மகேஷ் வந்து நிற்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் இப்போ மகேஷ் வந்து நிற்கக்கூடாதுங்கிற விஷயத்த வந்து என்னால் சொல்லவும் முடியாது. ஏன்னா பொண்ணும் மாப்பிள்ளைன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லோரும் வந்து பார்க்குற அளவு இதில் இருக்குது. இப்போ கார்த்தியை நம்ம என்ன பண்ணுறது, எப்படியாவது மாப்பிள்ளையாக வந்து ஆக்கிடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. கார்த்தியை நான் இங்கே துணை மாப்பிள்ளையாக வந்து அறிமுகப்படுத்துகிறேன். மகேஷுக்கு துணை மாப்பிள்ளையாக வந்து கார்த்தி வந்து இருப்பாப்புல. இப்போதைக்கு துணை மாப்பிள்ளையாக ஆக்கியாச்சு. கூடிய சீக்கிரம் வந்து மாப்பிள்ளையாக ஆக்கிடணும். என் பொண்ணு பக்கத்தில் வேணால் நீ இப்போ நிற்கலாம்டா, ஆனால் கடவுளோட ஆசீர்வாதமும் எனக்கு நிறையாவே இருக்குது. அவங்க எனக்கு தான் வந்து உதவி பண்ணுவாங்க. உன்னால் எதையுமே கிழிக்க முடியாதுங்கிற மாதிரி மகேஷை நினச்சி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. மயில் வாகனம் வந்து யோசிக்கிறாங்க, மாமா ரேவதிக்கும் இந்த இடத்துல வந்து கார்த்திக்கும் ஆர்த்தி எடுத்தால் நல்லா இருக்கும்ல. ஆமாம் மாப்பிள்ள நல்லா இருக்கும். சாமுண்டேஸ்வரி முன்னாடி நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஆர்த்தி வந்து எடுக்கிறப்ப கரெக்டாக வந்து மயில் வாகனம் நான் ஏதாவது பண்ணி மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து ரேவதிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சென்டரில் ரெண்டு பேருக்கு நடுவில் மகேஷுக்கும் ரேவதிக்கும் நடுவில் தான் கார்த்தி வந்து நிற்கிறாங்க. சரியான சந்தர்ப்பம், இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி மகேஷோட சட்டையை பிடிச்சி இந்த சைடு வந்து இழுத்து விட்டுறாங்க. கூட்டத்தோட கூட்டமாக நம்ம மயில் வாகனம் செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆர்த்தி எடுக்கிறப்ப ரேவதிக்கும் கார்த்திக்கும் தான் வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. இதை வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு அளவில்லா சந்தோஷமும் ஆனந்தமாகவும் இருக்குது. என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து ஆர்த்தி வந்து எடுத்தாச்சு, ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு தேவைங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க போல இருக்குது. அவங்க ஏய் என்னடா அது இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னால் ஸ்டெடியாக நிற்க கூட முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல ஆர்த்தி வந்து வைக்கும்போது நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் வந்து பொட்டு வச்சிடுறாங்க. இதை வந்து மாயா பார்த்தோன்னு தூக்கி வாரி போட்டது. அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக தெரியவே இல்லை. ஏய் மாப்பிள்ளை யார் தெரியுமா? இவங்களும் அவங்களும் தான். இல்லை இல்லை மாப்பிள்ளை யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து கார்த்தியும் ரேவதியும் தான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து மாப்பிள்ளை என்ன நம்ம முடிவுக்கு தான் அவரும் வந்து சம்மதம் சொல்கிற மாதிரி இருக்கா, என்னது மாப்பிள்ளைக்கு வந்து கார்த்தியை தான் வந்து இந்த வீட்டு மாப்பிள்ளையை ஆக்கிக்கணும்னு ஆசைப்படுறாரா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து யோசிக்கிற மாதிரி மாயா வந்து இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உண்டாக்குறாங்க. பார்த்தீங்களா, இந்த டிரைவர் பையன் வந்து எப்போ பார்த்தாலும் மகேஷ் வாழ்க்கையில வந்து இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆல்ரெடி இதே மாதிரி தான் நிச்சயதார்த்தம் பண்ணுறப்பையும் இவன் இது மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான். நீங்கள் யாருமே நம்பலை, இவனுக்கு வந்து சான்ஸ் மேலே சான்ஸ் வந்து கொடுக்குறீங்க. மகேஷ் மாதிரி நல்லவன் உங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வந்து ஆகிறத நினச்சி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த டிரைவர் வந்து செமையாக வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கான் இது நடக்கிறது எல்லாத்தையும் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் சொன்னது எல்லாம் கரெக்டுன்னு சொல்லி மகேஷை பார்த்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஏன்னா மகேஷுக்கு பின்னாடி தான் நம்ம கார்த்தி வந்து இருக்காங்க. ஆனால் திட்டுறது வந்து கார்த்தின்னு இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவனெல்லாம் நான் அப்பயும் வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்கணும், யார் பக்கத்தில் யார் நிற்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி மகேஷை பார்த்து நிற்கிறாங்க. கார்த்தி வந்து இங்கே வாப்பா, மகேஷை தான்ப்பா திட்டிகிட்டு இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து அங்கிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. நம்ம மகேஷை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டேஸ்வரி, என்னங்க நீங்கள் நீங்கள் வந்து இப்போ மகேஷை திட்டுற மாதிரி இருக்குது. அப்படியா நான் திட்டினேன்? இல்லையே, நான் வந்து மாப்பிள்ளையை திட்டுவேனா? மாப்பிள்ளை வந்து இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ நல்ல காரியம்லாம் வந்து செஞ்சுருக்காப்புல, மாப்பிள்ளையை என்னால் எப்படி திட்ட முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சா.